தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. சிம்ம ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த சிம்ம ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களை வெற்றியடைய வைக்க வேணும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம். ஆதித்யன் என்று பெயரோடு பிறந்த சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பு சொந்தங்களே, அதாவது நெருப்பு எந்த அளவுக்கு தூய்மையானதோ அதே போலதாங்க சிம்ம ராசிக்காரங்க தூய்மைக்கு சொந்தக்காரங்க. மனதளவுல நல்லதே நினைப்பாங்க, நல்லதையே செய்வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. என்ன கோபம் தான் கொஞ்சம் தலைக்கு மேல வரும். ஏன்னா உண்மை இருக்கக்கூடிய இடத்துல கோபம் வரும். சோ கோபக்காரங்கள்னு மற்றவங்களால அடையாளப்படுத்தக்கூடிய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த பதிவை கேட்கிறப்ப உங்களுடைய மனசு வந்து உருகி போகுங்க. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள நான் சொல்ற ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நடக்க போகுது. நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில அனுபவிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் வாழ்க்கை மாறல, என்னதான் வாழ்க்கையோ அது என்னதான் நம்ம கேட்டுட்டு வரம் வாங்கிட்டு வந்தோமோ தெரியல, நம்ம தலையில என்னதான் எழுதி வச்சிருக்காங்களோ தெரியல, எதை தொட்டாலும் அது ஏதாவது ஒரு இடத்துல சண்டை சச்சரவா கஷ்டம் நஷ்டமா முடியுது அப்படின்னு நினப்புல வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா, பொதுவாகவே ஏன் சூரிய பகவான் வந்து நவ கிரகங்களுடைய தலைவன்னு சொல்றோம்னாக்கா, சூரிய பகவான் மட்டும்தாங்க நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம். மற்றவர்கள் எல்லாம் கிரகங்களும் புரியுதுங்களா? பிரபஞ்சத்துடைய ஒளி நிறம் உயிர் அனைத்துக்குமே மூலதனமா இருக்கிறது சூரிய பகவான் தான். இதனாலதான் நம்ம ஜாதக கட்டத்துல சூரிய பகவான் என்ன சொல்வோம்னாக்கா ஜோதிட ரீதியா ஆத்மகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். சூரிய பகவான் அப்படின்னாவே அரசர், சந்திரன் அப்படின்னாக்க மந்திரி மாதிரி, மற்ற கிரகங்கள் எல்லாருமே அமைச்சர்கள். இப்ப ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது என் கையில வரப்ப ஒவ்வொருத்தவர் வந்துட்டு நல்ல பேரு புகழோட அதிகார தோரணையோட ஆரோக்கியத்தோட நல்லா செழிப்பா வாழணும் அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய நிலை ஜாதகத்துல வலுவா இருக்குன்னான்னு பாக்கலாங்க. ஒருவேளை ஒரு ஜாதக கட்டத்துல சூரிய பகவான் நிலைங்கிறது வலுவா இருந்துச்சு அப்படின்னாக்கா பெருமையான வாழ்க்கை அமையும். அவருக்கு பேரு புகழ் அரசியல் அதிகாரம் ஆரோக்கியம் எல்லாமே சிறப்பா அமையும். இப்ப சூரிய பகவான் எப்படி உலகத்திற்கே வெளிச்சம் தரக்கூடிய அளவுக்கு பிரகாசமான அமைப்புல இருக்காரோ அதே போலதான் சூரிய பகவான் வலுவா இருக்கக்கூடிய ஜாதகத்துக்கு சொந்தக்காரர் பேரு புகழோட உலகத்துக்கே தெரியக்கூடிய அளவுக்கு பிரபலமாய் இருப்பார். புரியுதுங்களா? இப்ப சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சொந்த ராசியில பூரண வலிமையோடு இருக்கிறாருங்க. இதனால சிம்ம ராசிக்கு தைரியம், நேர்மை, நீங்க வந்து விஐபிகளாக வளம் வரது, புகழ் எல்லாமே கிடைக்கும். அரசியல், நிர்வாகம், சட்டம், கலை, விளையாட்டு இந்த மாதிரி துறைகள்ல சிம்மராசிக்காரர்கள் இருந்தீங்கன்னா உங்க துறைகள்ல வெற்றி உண்டு. சூரியன் வலுவா இருக்கிறதுனால உங்களுடைய ஆத்ம பலம் அதிகமாகும், தெய்வ அருள் அதிகமாகும். இப்ப பொதுவாகவே பணக்காரர்களுக்கு யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா தாராள மனசு இருக்காது, கொடுக்கறதுக்கு மனசே வராது. ஆனா சிம்ம ராசிக்காரங்க பணக்காரர்களாக ஆனாலும் தாராள மனசு கொண்டவங்க. அரசு என்னங்க பண்றாங்க, தன்னை நாடி வந்தவங்களுக்கு பொன் பொருள் எல்லாமே அள்ளி கொடுக்குறாங்கல்ல, அது போலதான் சிம்ம ராசிக்காரங்க தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை, தாங்கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயங்காதவங்க. இந்த கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னா சிம்மத்திற்கு பொருத்தமாகும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவு எந்த மாதிரியான பதிவுனாக்கா உங்களுடைய ஜாதக ரீதியா சில மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நவ பஞ்ச ராஜயோகத்தினால ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு சொல்ல வந்திருக்குங்க. 30 ஆண்டுகளுக்கு பின்னாடி உருவாகக்கூடிய நவ பஞ்ச ராஜயோகத்தால சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாக போகுதுன்னு நான் சொல்றேன். சொல்ல போனாக்கா சிம்ம ராசிக்காரங்க கொடி கட்டி பறக்கக்கூடிய அளவுக்கு பேரு புகழோட இருக்க போறீங்க. எதனால ஜோதிட ரீதியா பார்த்தோம்னாக்கா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசிக்கு இடத்தை வந்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாள் கணக்குல, மாத கணக்குல, வருஷ கணக்குல, ஏன் பல வருடங்களுக்கு ஒரு முறையெல்லாம் வந்து இடத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. இதுல வந்து பெரும்பாலும் அதிகபட்ச ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கு நேரத்தை வந்து அதிகமா எடுக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான், சரிங்களா? அவருக்கு அடுத்தபடியா குரு பகவான் வருஷ கணக்குல வருஷத்துக்கு ஒரு முறை வந்து இடம் மாறக்கூடியவர். ஸோ அந்த வகையில ராகு கேதுனாக்கா அவங்க வந்து நிழல் கிரகங்கள். இவங்க வந்து 1.5 வருஷம் எடுத்துப்பாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல 18 மாதங்கள் எடுத்துக்கக்கூடிய கிரகங்கள் ராகு கேது. இப்ப சிம்ம ராசி யோசிப்பீங்க, ஏமா எனக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்கு, எனக்கு என்ன நல்லது நடக்க போகுது, அது யாரால எனக்கு நல்லது நடக்க போகுது, கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய அதிபதி கூட நீங்க அஷ்டம சனின்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அந்த சனி பகவானுடைய சேர்க்கை எந்த இடத்துல நிகழுது தெரியுங்களா? புதன் பகவானுடைய வீடான கன்னி ராசியில இணைவதன் காரணமா. அப்போ கன்னி ராசியில புதன் பகவான், சூரிய பகவான், சனீஸ்வர பகவான் இவங்க 3 பேருடைய சேர்க்கையினால இந்த Nava panja rajayogam உருவாகுது. இந்த சுபயோகத்தினால 30 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த சக்தி வாய்ந்த நவ பஞ்ச ராஜயோகத்தினால சிம்மத்திற்கு சிரமங்கள் எல்லாமே விலக போகுது. நீங்க பேருக்கு ராஜாவா இருந்த காலம் போய் உண்மையிலேயே ராஜா போல வலம் வர போறீங்க. அந்த அளவுக்கு நேரம் காலம் உங்களுக்கு சிறப்பா மாறப்போகுது. தொழில் வாழ்க்கையில சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்க போறீங்க. வேலையில் இருக்கீங்களா, திட்டங்களை சரியான இடத்துல முடித்து காட்ட போறீங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகளை பெற போறீங்க. வேலை இல்லாம இருக்கவங்களுக்கு இந்த ராஜயோகத்தால உங்களுக்கு பொருத்தமான நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு மதிப்பு மரியாதையோட புது பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே தொழில் செய்றீங்க, வணிகம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா முடிக்கவே முடியாதுன்னு நினைச்ச வேலையை கூட சரியா முடிச்சு காட்டக்கூடிய சிறந்த காலகட்டம். அதே போல உங்களுடைய தலைமைத்துவம், உங்களுடைய நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவாக இருக்க போகுது. பல்வேறு ஒப்பந்தங்கள்ல இருந்து லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குது. இதுல புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்கு கூட இந்த காலம் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. சொல்ல போனா இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு சிறிது காலத்துக்கான பலன் கிடையாதுங்க. 2-3 வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதீத நல்ல பலன்களை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ராஜயோகம்ங்கிறது நேர்மறையான பலன்களை அளிக்க போகுது. இந்த காலகட்டத்துல பல்வேறு வழிகளில் திடீர்னு பண வழிகள்ல பல நிலைமைகள்ல உங்களுக்கு பணம் கிடைக்குங்க. தொழில் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவீங்க. புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள் தேடிட்டு வரும். அடுத்து உத்தியோக பணி, தனியார் துறையோ அரசாங்க துறையோ உங்களுடைய வேலை இடங்கள்ல இருந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் முடிவு கட்ட போறீங்க. கூட வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மேல் அதிகாரிகளே உங்கள்கிட்ட வழியை வந்து புதிய விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க. சிலர் சூட்சமங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. அதே போல உங்களுடைய நிதி நிலைமையை நல்லா வலுவா இருக்க போகுதுங்க. பெரிய தொகையை சேமிக்கக்கூடிய நேரம். குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தரமான நேரத்தை செலவழிக்க போறீங்க. ஆரோக்கியமான உரையாடல்கள் இருக்கும். கடந்த கால பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்ட போறீங்க. குடும்ப வாழ்க்கையெல்லாம் பொற்காலமா இருக்க போகுது. இந்த யோகத்தால பல்வேறு விஷயங்கள அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமா வேலை செய்யும். அதே போல நீங்க எடுத்த வேலையா இருந்தாலும் சரி, இழுபறியான வேலை, சட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிஞ்சு வரப்போகுது. வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய லாபங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள், நேர்மறையான செய்திகள் எல்லாத்தையுமே பெற போறீங்க. குறிப்பா குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி, நல்லிணக்கம் நிறைஞ்சிருக்க போகுது. நீங்க தொட்டது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுங்க. காதல் வாழ்க்கையுமே வந்து நம்பிக்கைக்குரியதா மாறும். உங்களுடைய மனைவி, உங்களுடைய காதல் எல்லாமே உங்களுக்கு உறுதியான ஆதரவை கொடுப்பாங்க. ஆக மொத்தத்துல இது நம்பிக்கையோடு உற்சாகத்தோடு முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த நேரமா இருக்க போகுது. இதுல சனி பகவான் அப்படிங்கிறவர் யாருங்க? சூரிய பகவானுடைய பிள்ளை. சோ சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்க போறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம காரகன்னு சொல்லுவோம், கர்மத்தினுடைய அதிபதி. இவங்க ரெண்டு பேரும் பஞ்சம பாவத்துல, அதாவது ஐந்தாம் பாவத்துல சேர்றப்ப இது நவ பஞ்ச ராஜயோகமா மாறுது. இதோட பலன் அப்படின்னு பார்த்தோம்னா பிரபுத்துவம், புகழ், பொறுப்புகள், அதிகாரம், சுயசார்பு, ஆன்மீக வளர்ச்சி எல்லாத்தையும் உங்களுக்கு வலிமைப்படுத்தி கொடுப்பாங்க. இப்ப பொதுவாகவே ஜோதிட ரீதியா பார்த்தோம்னா தனுஷு மற்றும் மேஷ ராசியில உச்சம் அடையக்கூடியவர் சூரிய பகவான். சிம்மம்ங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு. இதனால ஆட்சி மற்றும் தலைமை ஆட்சியில வலிமை கிடைக்கும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பஞ்சம பாவத்துல கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேரப்ப பழைய பாவ கர்மங்கள் எல்லாமே சுத்திகரிக்கப்படுது. இதனால ராஜயோகம் உண்டு. இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, பேச்சு வழக்குல நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியல, இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல, நான் இப்படி அனுபவிச்சுட்டு இருக்கேன், அந்த மாதிரி ஏதாவது பாவ கணக்கு இருக்கு அப்படின்னா கூட சரிங்க, இந்த யோகத்தினால அதெல்லாம் மறையும். ஓகேங்களா? அந்த மறைஞ்சிட்டாவே உங்களுக்கு ராஜயோகம்ங்கிறது அதிர்ஷ்டகரமா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வகையில தாங்க இந்த Nava panja rajayogam உங்களுக்கு அதிகாரத்தை அடைய செய்யறதோடு உள்ளுணர்வு மற்றும் ஆழமான ஆன்மீக ஞானத்தையுமே கொடுக்கும். நம்ம எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, என்னப்பா சாமி மாதிரி இந்த ஆள் வந்துட்டு நடக்கிறதையும் சொல்லிட்டார், இந்த சொன்னது நடந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல உள்ளுணர்வு உங்களுக்கு வேலை செய்யும். பின்னாடி நடக்க போறது முன்னாடி ஏன் இது நடந்துச்சு, அது போன்ற ஆல்ரெடி வந்து சிம்மராசி அப்படிதான் தெய்வீக கணக்கு மாதிரி நிறைய விஷயங்களை கணக்கு போட்டு சொல்லிடுவாங்க.
இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிற மாதிரி, ஓகேங்களா? அது இன்னும் அதிகமான உள் உணர்வை வேலை செய்ய வைக்கும்னு சொல்றோம். முக்கியமா இந்த யோகம்ங்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வாழ்க்கைக்கான அத்தியாயத்தை தொடங்கும். தாமதமான செயல்கள் எல்லாம் முடியும். காத்திருந்த வாய்ப்புகள் எல்லாமே கைக்கு வரும். உங்களுடைய பொறுப்பும் நிதானமும் அதிகரிக்கும். சொல்லப்போனா சிம்மராசி எல்லாருமே விஐபி இல்லைங்க, விவிஐபி, எத்தனை வி வேணா போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு முக்கியஸ்தர்களா மாற போறீங்க. இதோட இந்த நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். குடும்ப பந்தங்கள் எல்லாமே உறுதியாக மாறும். தம்பதிகளுடைய உறவுகள் புரிதல் வளரும். அந்யோன்யம் பெருகும். குழந்தை பாக்கியம் அதிகமாகும். குழந்தை பாக்கியம் அதிகமாகுதுன்னா ஒருத்தவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து குழந்தைகள் பேரு கிடைக்கும் அப்படி கிடையாதுங்க. குழந்தை வரன் அப்படிங்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்றேன். வரம் கிடைக்கும்னு சொல்றேன். அதோட பிள்ளைகளுடைய கல்வி தொழில் நல்ல நிலை பெறும். மூத்தவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இதோட உடன்பிறப்புகள் மற்றும் உறவுகளா உங்களுடைய பலன் எப்படி இருக்கும்னா உடன்பிறப்புகள் கிட்ட புரிதல் இருக்கும், அவங்க கிட்ட ஆதரவு அதிகரிக்கும். உறவினர் வழியாக நன்மைகள் உண்டு, அவங்களாலேயே உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அதே போல உடன்பிறப்புகளுடைய தொழில் வந்து நல்ல வளர்ச்சி பெறும், அது உங்களுக்குமே நன்மையை உண்டாக்கும். அடுத்து கல்வி மற்றும் அறிவு வளர்ச்சி. பஞ்சம பாவத்துல சனி இருக்கிறதுனால ஆழமான சிந்தனை, ஆராய்ச்சி திறன் வளரும். சூரியனுடைய அமைப்புங்கிறது சொந்த ராசியிலே இருக்கிறதுனால பொது அறிவு, அரசியல், நிர்வாக அறிவு உயருங்க. உயர்கல்வி, aanmeegam, வேதம், ஜோதிடம், யோகா இது போன்ற துறைகள்ல சிறப்பா சிந்திக்க முடியும். இதோட தொழில் பலன்கள்னு பார்த்தோம்னா அரசு வேலையோ தனியார் துறையோ நிர்வாகம், காவல், சட்டம், கட்டுமானம், சொத்து தொடர்பான துறைகள்ல பெரிய முன்னேற்றத்தை அடைவீங்க. பதவி உயர்வு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க காத்திருந்த உங்களுடைய கனவு திட்டங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. உழைப்புக்கு உரிய பெரிய மதிப்பு மரியாதை கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னம்மா நீ நாங்கெல்லாம் கூலி வேலை செய்யறோம், அன்றாட வேலை செய்யக்கூடிய எங்களுக்கெல்லாம் நீ பலன் சொல்லவே இல்லையே, நாங்கெல்லாம் பெண்கள், எனக்கு இவ்வளவு வயசாகுது, நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது இது வந்து குறிப்பிட்டு ஒரு சில துறைகளை தேர்ந்தெடுத்து சொல்றேன். ஆனா பொதுப்படியாவே தொழில் செய்றீங்க, வந்து ஒரு கூலி வேலை செய்றீங்க, எப்படி செஞ்சாலும் சரிங்க, சிம்ம ராசி, சிம்ம லக்னம், சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரங்கள் எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன வேலை செய்றீங்களோ, என்ன துறைகள்ல இருக்கீங்களோ, வீட்டிலேயே இருந்தாலும் சரி, உங்களுக்கு தகுந்த மாதிரியான நன்மைகள் விளையும். புரியுதுங்களா? இதை வச்சுக்கோங்க. கண்டிப்பா மதிப்பு மரியாதை கிடைக்கும். நீங்க எடுத்த காரியங்கள் சிறப்பும், வெற்றிகள் கண்டிப்பா உண்டு, மன நிம்மதி உண்டு, சந்தோஷத்திற்கு குறைவில்லைங்கிறதை எழுதி வச்சுக்கோங்க. அது போல பண வரவு, நிலம், சொத்து, பங்கு சந்தைகளை நீண்டகால லாபம் கிடைக்கும். கடன் சுமைகள் குறையும், புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கும். எங்கதான் போதோ தெரியல, சம்பாதிக்கிற பணம் எல்லாம் எப்படி செலவாகுதுன்னே தெரியலன்னு சொல்றீங்க இல்லைங்களா? இனி அந்த ஒரு நிலை இருக்காது. வீண் செலவு, விரய செலவு, மருத்துவ செலவு எதுவுமே வராது. நீங்க வாங்கக்கூடிய பணம், நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் எல்லாமே சிறப்பா சுப செலவுகளா மாறி உங்க தேவைக்கேற்ப மீதி வந்துட்டு சேமிக்கப்படும். அடுத்து ஆரோக்கியத்தை பார்த்தோம்னா சனி மற்றும் சூரிய பகவானுடைய சேர்க்கைங்கிறது ஆரோக்கிய கட்டுப்பாடை கொண்டு வருதுங்க. கோபப்படாதீங்க, அதிகமா கோபப்படுறதை விட்டுருங்க, ரொம்ப சிந்திக்கிறத விட்டுருதுங்க. எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை நடக்குது, இல்லை ஒரு சிலர் வந்து பார்த்தா ரொம்ப தொல்லை பண்ற மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல அது நமக்கு வந்து ஆரோக்கியம் பாதிக்குங்கிறத உணர்ந்துக்கோங்க. ஏன்னா ரத்த அழுத்தம், மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டு விஷயத்துங்களையும் வந்து கவனம் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வரக்கூடாது. என்ன பண்ணணும்? ஆரோக்கியத்தை சீர்படுத்தணும்னாக்கா யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. அனுதினமும் சூரிய பகவானுடைய நமஸ்காரம் செய்யறது சிம்மத்திற்கு என்னைக்குமே நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயம். அதே போல ஆன்மீக யாத்திரைகள் போறது, ஆன்மீக அனுபவங்கள் அதிகமாக கிடைக்கும். மலைப்பகுதி, தீர்த்த யாத்திரை இதெல்லாம் உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். அது போல உங்கள் சுத்தியுமே நல்ல மக்களுடைய இணைப்பு வந்து சேரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வீரம், தைரியம், தலைமைத்துவம் இது எல்லாமே மக்கள் கிட்ட பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்கும். சனீஸ்வர பகவானுடைய இணைவுங்கிறது உழைப்பின் மூலம் சிம்மராசியின் புகழ் உச்சத்துல கொண்டு போய் நிறுத்த போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சூரிய பகவானுக்கு ஆதித்ய இருதயத்தை பாராயணம் பண்ணுங்க. சனி பகவானுக்கு திருநள்ளார் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அதே போல ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும். சனிக்கிழமைகள்ல எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றது, ஞாயிற்றுக்கிழமைகள்ல சூரிய பகவானுக்கு நீர் படைத்து அவருடைய அருளை பெறுவது ரொம்ப அவசியம். முக்கியமான நேரங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூரிய உதயம், சூரிய ஓரை வந்து நல்லதை கொடுக்கும். அது போல உங்களை பொறுத்த வரைக்கும் சனி ஓரைங்கிறது எப்பவுமே செட்டே ஆகாது. ஸோ இந்த நேரத்தை மட்டும் தவிர்த்துட்டு எந்த காரியங்களை வேணா செய்யுங்க, நல்லது நடக்கும். விரத நாட்கள் பார்த்தீங்கன்னா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல விரதம் இருக்கிறது நல்லதுங்க. பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் அப்படிங்கிறவர் யாரு? சூரிய பகவானுடைய புத்திரன் நமக்கு தெரியும். ஆதித்ய கசப்பு முனியுடைய மகன் ஆதித்யன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சனி பகவான் வந்து கர்மம், தாழ்மை, ஒழுக்கம் இதுக்கெல்லாம் அடையாளம் கொடுக்கக்கூடியவர். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அகந்தையுடைய அடையாளம் அரசன். அப்போ அப்பா புள்ள உறவு இந்த ரெண்டு பேருக்கும் வருது. சூரியன் சனி ஆனாலும் சனி பகவானும் சூரிய பகவான் வந்து நட்பு கிரகங்கள் கிடையாது, எதிரெதிரானவங்க தான். சூரிய பகவான் நல்லதை கொடுத்தாருன்னா அந்த இடத்துல சனி பகவான் உங்களுக்கு சோதனையை கொடுப்பார். பொதுவாகவே இப்ப நம்ம வந்து கலியுகத்திலேயே வச்சு பார்த்தோம் அப்படின்னா இப்ப அப்பா அம்மா அப்படின்னாவே அப்பா மகள் உறவு சிறப்பா இருக்கும். அப்பா மகளுடைய உறவு எப்பவுமே ஒரு மாதிரி ஏட்டுக்கு போட்டியா சண்டை சச்சரவோடு தான் போகும். இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள்ல சூழல் மாறுறப்போ அப்பாவுக்கு ஒரு கஷ்டம் இல்லை மகனுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து அந்த உறவுங்கிறது வேலை செய்யும். அது போலதாங்க என்னதான் இந்த இடத்துல தந்தை மகன் உறவுங்கிறது கேள்விக்குறியா இருந்தாலும் ஜோதிட ரீதியா சவாலானதா இருந்தாலும் இந்த ரெண்டு கிரகங்களுடைய இணைவுங்கிறதே உங்களுக்கு கர்ம சுத்திகரம்னு சொல்லி நாங்க ஜோதிட ரீதியா சொல்லுவோங்க. அதாவது முன்ஜென்ம பாவங்கள், முன்னோர்கள் செய்த பாவங்கள் எல்லாமே உங்களுக்கு விலக போகுதுங்கிறது அர்த்தம். முழுவதுமா வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்கிறதுக்கான ஒரு அடையாளம். இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் நீங்க அதிகமா இதை பயன்படுத்தினீங்கனாக்கா உங்களுக்கு வெற்றி புகழ் அதிகமாகும். தங்க நிறம், ஆரஞ்சு, சிவப்பு, சிவப்பு கலந்த மஞ்சள் இதெல்லாம் வந்து உடைகளாகவோ வாகனங்களாகவோ வீட்டினுடைய அலங்கார ரீதியாகவோ பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா வெற்றி உண்டுங்க, புகழ் அதிகமாகும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் சூரியன் அப்படின்னாக்கா முதல் கிரகம் இல்லையா, அதனால 1ஆம் எண்ணுங்க. அதே மாதிரி சிம்ம ராசிகளுக்கு நன்மை தரக்கூடிய எண்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் தேதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 10, 19, 28 இந்த தேதிகளை நீங்க தொடங்கக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் அப்படின்னாவே கிழக்கு திசையுடைய அதிபதி இல்லையா? கிழக்கு திசைங்கிறது அதிர்ஷ்டம், செல்வாக்கு, ஆன்மீக முன்னேற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே போல முக்கியமான காரியங்களை கிழக்கு நோக்கி தொடங்கினா உங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்தும். அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள்ல தினம் சூரிய பகவான் வழிபாடு செய்யறது நன்மைதான். அப்படி முடியாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமைகளையாவது வழிபாடு செய்யணுங்க. அதே போல ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு 10, 19, 28 இந்த தேதிகளை சிறப்பானதுங்க. இந்த நாட்களை ஏதாவது ஒப்பந்தங்கள் போடுறீங்க, திருமணத்தை உறுதி செய்றீங்க, வீடு வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, தொழில் முதலீடு பண்றீங்க, இல்ல தொழில் தொடங்குறீங்க, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த நாட்களை செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஸ்தலங்கள்னு பார்த்தீங்கன்னா திரும்ப சொல்றேன், சூரிய பகவானுடைய வழிபாடு சூரியனார் கோயில வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். சனி பகவான் எல்லாருக்கும் தெரிஞ்சது திருநள்ளார் சனி பகவான் கோயிலை தரிசனம் பண்ணுங்க. ஆன்மீக பயணம் போறீங்க அப்படின்னாக்கா சப்த ரிஷியுடைய தலங்கள் காசி, ராமேஸ்வரம் இது போன்ற இடங்களுக்கு போயிட்டு வரலாம். வழிபாட்டு முறைனாக்கா ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் கிழக்கு நோக்கி சூரிய பகவானுடைய நமஸ்காரம் செய்யணும். சூரிய பகவானுக்கு நீரை அர்ப்பணம் பண்ணணும். ஆதித்ய ஹிருதயம் இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் பண்றது நன்மையை கொடுக்கும். சனிக்கிழமைகளை சனி பகவான வழிபாடு செய்யணும். அதே போல அதே சனிக்கிழமைகளை ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யணும். சிம்ம ராசிகளுக்கு வலிமை, ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இதோட வாழ்க்கையில ஏதாவது முக்கியமான காரியங்கள் செய்றீங்க அப்படின்னாக்கா அதுக்கு முன்னாடி உங்க வீட்டுல தீபம் ஏத்தி வச்சுட்டு சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு அந்த வேலையை தொடங்கி பாருங்க. எந்த ஒரு தடையோ தாமதமோ சிக்கலோ எதுவுமே வராம சிறப்பா தொடங்கி சிறப்பா முடியும். நீங்க எதிர்பார்க்கிற விட சிறப்பான பலன்களை கொண்டு முடியும். சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லிட்டு நீங்க வந்து நோட்ல போடுங்க, வருங்க. சூரிய பகவானுடைய காயத்ரி மந்திரம்னு சொல்லிட்டு நீங்க வந்து நெட்ல போடுங்க, அதுல வரும், சரிங்களா? அதாவது குலதெய்வத்தை தாண்டி சிம்மராசிக்கு நான் சொல்லணும் அப்படின்னாக்கா சூரிய பகவான் மட்டும்தான் உங்களுடைய அதிபதி. எந்த அளவுக்கு வலிமையா இருக்காரோ அந்த அளவுக்கு நீங்க வலிமையானவராகவும் சிறப்பான ஆட்களாகவும் மாற முடியும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுடைய அதிபதியை அவருடைய மகனோடு சேர்ந்து வந்து நவ பஞ்ச ராஜயோகத்தை கொடுத்து உங்களை சிறப்புற வைக்க நிறைய வழிவகைகளை செஞ்சிருக்காங்க. கரெக்டா பயன்படுத்துங்க. எல்லா விதங்கள்லையுமே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து சாதாரண யோகம் கிடையாது. நவ பஞ்ச ராஜயோகம்ங்கிறது உண்மையிலேயே சிம்மராசிக்காரங்க ராஜாவாகத்தான் மாற போறீங்க. நல்லதே நடக்கும். நாளும் கோளும் உங்களுக்கு துணை வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.